Welcome to Situation vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சண்டே நாங்கள் வெஜ்ஜு சாப்பிட்டோம். அதனால இன்னைக்கு சரி கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக அவன் சா என் ஃப்ரெண்டு மாலை போட்டிருக்கான், அதனால நாங்கள் வெஜ்ஜு சாப்பிட்டோம்.
ஏன் சாப்பிட்டோம்? அதனால
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, பெருமாநல்லூர் பக்கத்தில் ஆச்சி மெஸ்னு ஒன்று இருக்குது, அந்த மெயின் நாள் ரோட்லேயே.
டூ ஃபிஃப்டி காம்போங்க. இதுல மொத்தம் ஏழு ஐட்டம் வரும். முட்டை உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, மீன், தலைக்கறி, பெப்பர் சிக்கன், கறி.
இந்த காம்போ என்ன அமௌண்ட்னா?
ஏழு வெரைட்டியும் சேர்த்து ஃபுல் மீல்ஸோட சேர்த்து டூ ஃபிஃப்டி.
என்ன மனுஷன்.
ஊத்துனதுக்கப்புறம் குழி போடக்கூடாது, குழி போட்டதுக்கு அப்புறம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இது மட்டனில் போயிடுவோமா?
இந்த இது சிக்கனுக்கு போவோம்.
சிக்கன் பீஸ், மட்டன் குழம்பு, சிக்கன் பீஸ், இந்த இந்த முட்டை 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 கொஞ்சம் வச்சுக்கலாம்.
நமக்கு இந்த பிராய்லர் காம்பினேஷன்
முட்டை காம்பினேஷன். சாப்பிட சாப்பிட அவ்வளோ சுகமா இருக்கு. ஏன்னா பில்லு கொடுக்கறது நீன்றனால.
என்னடி சொல்ற?
சாப்பிட ஆரம்பிச்சிட்டானா?
சோத்துல கறிகள் ஊத்திட்டான் பாஸ்.
ஆ, ஊத்தட்டும் ஊத்தட்டும்.
அண்ணா இப்ப மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காம்ண்ணே. அண்ணா ரசம் போய்கிட்டு இருக்கு. இல்லண்ணா அவன் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாம்ண்ணே.
என்னடா சொல்ற?
மறுபடியும் கறி குழம்பு கேக்குறான் பாஸ். பாஸ் மறுபடியும் மீன் குழம்பு பாஸ்.
எத்தனை தடவைடா?
திரும்பவும் ரசம் போய்கிட்டு இருக்குண்ணா.
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ?
பாஸ் மறுபடியும் மோர் போயிட்டு இருக்கு.
மோருக்கு வந்துட்டானா? டேய், இந்த வட்டம் கண்டிப்பா எந்திரிச்சிருவான்டா. அல்லாட்டாரு அல்லாட்டாரு.
சாப்பாடுண்ணா
எத்தனாவது ரவுண்ட்ரா போயிட்டு இருக்கு?
இதெல்லாம் இதெல்லாம் தின்னு பழகணும்டா நீ ஆரம்பமே.
என்ன எல்லாத்துலயுமே இவ்வளோ
சும்மா இல்லடா, நீ கருதிங்கணும்.
ஏய், நல்லா இப்பதான்டா இதெல்லாம் பாக்குறேன்.
சார்வால்
ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பார்க்கறது இன்னைக்கு தான்டா தெரியுமா?
ஏன் உங்க வீட்டுல மட்டன் கடைக்கு வழி தெரியாதா?
மட்டன் கறிக்கு வழியெல்லாம் தெரியும். அவங்க ரேட்டை பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், மட்டன் கறியில கீழே தலைப்பிடிச்சு உட்காந்துருவேன்.
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
என்ன மொத்த குடும்பம் டோட்டலாலாம் கணக்கு தெரியாது.
குடும்பம்?
நானும் எங்க அத்தையை சேர்ந்து வாரானா ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா.
மட்டன் கறி விலை எவ்வளோ?
ஆயிரம் ரூபா.
இது என்ன குழம்புனா?
என்னடா அதுக்குள்ள அடுத்ததுக்கு போயிட்டியா?
வெயிட் பண்ண, நான் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் போயிருவேன். நாட்டுக்கோழி கறி கோலா உருண்டை. ஏன்னா ரசத்துல தான் இதோட டேஸ்ட்லாம் பயங்கரமா தெரியும். மொத்தத்தையும் வச்சு ஒரு புடி புடிச்சா ம் சட்டுலா இருக்கு.
ஏய் முடிஞ்சா?
நீ முடிக்கலையா?
இது என்னால் சாப்பிடவே முடியல.
சரி, கேமராமேன் நீ போய் கேமரா அப்படியே அப்படியே அவன் அப்படியே வச்சிருக்க, நீ வந்து சாப்பிடுவா.
ஏய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.